என்ன செய்ய போகிறார் என்பது அவருக்கு தெரியும். சில நேரங்களிலே தேவன் என்ன செய்ய போகிறார் நமக்கு ஒண்ணுமே புரியல. இந்த கானாவூர் கல்யாணத்துல தண்ணீரை ஊற்றுங்கள், என்ன செய்ய போறாரு ஒண்ணுமே புரியல. அவர் எதிர்பார்த்ததெல்லாம் ஒரு ரசம், எதிர்பார்த்த ஒரு அற்புதம். ஆனா அவர் சொன்னது கற்சாடிகளிலே தண்ணீரை ஊற்றுங்கள். யோசித்து பாருங்களேன், சப்போஸ் அது தண்ணீராக இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? அன்பாவிலே, தேவன் செய்வது உங்களுக்கு தெரியாது, ஆனா அவருக்கு தெரியும். You don't know what God is doing in your life. நேரங்களே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரியே, அன்பு தாயே, அன்பு தகப்பனே, பிள்ளைகளுடைய திருமணம், you don't know what God's plan. ஆனால் நீ அறியாத, உனக்கு எட்டாத ஒரு மகிமையான திட்டத்தையும் மேன்மை வைத்திருக்கிறார். நான் சொல்ல விரும்புவதெல்லாம், be in God's providence. அவருடைய ஆளுகைக்குள்ளே, அவருடைய சித்தத்திற்குள்ளே, அவருடைய தீர்மானத்துக்குள்ளே, அவர் வைத்த இடத்திலே நீங்கள் இருங்கள். அன்பானவர்களே, அதே போலதான் இந்த புயல் காற்று சிஷியர்கள் படவில அவர்கள் ஏறுவதற்கு முன்பதாக அவர் ஏறினார். அந்த வார்த்தை படியுங்கள், இயேசு படகில் ஏறினார். அப்படியானால் அன்பானவர்களே, அவர் நல்லாவே தெரியும், இது புயல் வரும், சூறாவளி வரும், கொந்தளிப்பு வரும், அலைகள் வரும். ஆனால் அந்த படகில் இயேசு இருந்தார். இயேசு படகில் ஏறினார். அந்த வார்த்தை சற்று மாற்றி சொல்ல விரும்புகிறேன். வனாந்திரத்தில் அவர் உன்னோடு இருக்கிறார். அந்த புயலில் அவர் இருக்கிறார். இயேசு படகில் ஏறினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, மார்த்தாள் மரியாள் அந்த லாசருவின் கல்லறைக்கு நீ- நம்ம நினைக்கலாம் அவர் காலதாமதமா. இல்லை, He knows the place, He knows the timing. எல்லாம் அவருக்கு தெரியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளையே, God works in every situations. உன் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளையும் அவர் இருக்கிறார். நீ செய்ய வேண்டிய காரணம் என்னவென்றால், அதில் அவர் மகிமைப்பட, உன்னை யார் என்று உலகத்தை வெளிப்படுத்த, to show who you are, அதாவது டு ப்ரொனவுன்ஸ் you, உன்னை ஒரு பேசும் பொருளாய் மாற்ற, உன்னை ஒரு ஆண்டவர் நிரூபிக்க, உன் வாழ்க்கையிலே ஒரு பெருக்கத்தை தர. என் அன்பான தேவ பிள்ளையே, God wants to accomplish for a eternal purpose. நித்திய நோக்கத்திற்காக உன் வாழ்க்கையிலே இந்த நீ கடந்து போகிற இந்த கண்ணீரின் பாதை, ஆரம்பத்துல சொன்னேன், hard times, harsh times, hopeless times. அன்பார்ந்த பிள்ளையே, கடினமான நேரங்கள், இருளான நேரங்கள், நம்பிக்கையற்ற நேரங்கள், God is there. தேவன் அதில் இருக்கிறார், மறந்துவிட வேண்டாம். எனவேதான் திருமறை சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தைந்து ஒன்பது எட்டு இப்படி சொல்லுகிறது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல. நாம் நினைக்கிறோம் இப்படித்தான் தேவன் கிரியை செய்வார். இல்லை, எப்படி வேண்டுமானாலும் கிரியை செய்வார். என் வாழ்க்கையிலே பலமுறை பார்த்திருக்கிறேன், பலமுறை பார்த்திருக்கிறேன்.